காக்கா நாட்டி சம்மந்தியோடு எல்லாரும் வந்து படுத்து தூங்கிட்டோம் போலயே. ஆமா மச்சி, எனக்கு காலையிலேயே நேரத்தோட இளமனோட தூக்க தூக்கமா வருதுடி. கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு எங்கேயும் வெளியே போறேன்னா போமா.
உத்தரசா, ரம்லாட மாமியாவோ சொன்னாலே அசருக்கு வேணா போய் பட்டுப்புடவை பார்க்க போகிறோம், நீங்களும் ஒன்றா வாங்கோண்டு.
ஆமா பத்தியா, சாப போய் பட்டு புடவை பார்ப்போம். இவளுக்கும் நிக்கா பட்டு எடுக்க வேண்டியது ரம்லாக்கும். அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடலாம். என்ன சொல்றா மச்சி? ஆமா, ஆனா ரொம்ப விலை கூடின கடைக்கு என்னமோ போவாளோ. அங்க போய் பார்த்தா எல்லா பட்டும் விலை கூட இல்லாங்க விற்கும். நாம வேற ஏதாவது சாதா கடைக்கு போவோமே. அடிய ஓமா, அவளுக்கே எடுக்கிறா ஒரு புடவை, அக்கா நீக்காக புடவை, அழகான புடவையே எடுக்க மாட்டாமா. அவ மரவணத்துக்கு எந்த கடையில் இருக்கிறாளோ எடுக்கிறாளோ அங்கே என்ன புடவை பிடிச்சிக்குதோ அதை பாருங்க. வேலையெல்லாம் பற்றி பார்க்காத. என்ன பாவம் அந்த பிள்ளை கல்யாண புடவை நிக்காக புடவைன்னு ஆசையாக தானே இருக்கும். அதை ஆசைப்பட்ட மாதிரி எடுத்துட்டு போதே.
ஆமாம் பத்மா, நீ கவலைப்படாத, நீ பாரு என்ன பிடிச்சிக்குதுன்னு. ஆ சத்தான் சத்தான் மச்சானே சொல்லிட்டா இல்லையா? பத்மா, உன் காக்கா எடுத்து வந்துடும், கவலைப்படாத. அசருக்கு ரெடியா இருங்க.
இந்த போக்கத்த மனுஷனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிறோன்னு பொறுப்பும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இப்படி அவ எடுத்து வந்துருவோம் இவ எடுத்து வந்துருவோன்ட்டு அழகாவா இது. நாம நாம தான் எடுக்கணும். போ.
ரம்லாக்கு என்ன பிடிக்குதுன்னு மட்டும் பாரு. அவ மரணத்துக்கு எந்த கடையில் எடுக்கிறாளோ அது காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரம்லாக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அங்கேயே நம்ம அவளுக்கு கல்யாணப்பட்டு எடுப்போம்.
மடி ஏன் வச்சு பெரிய ஆள் தான். இவ்வளோ நாளாக துணி கடைக்கு நான் கடைக்கு போகாம கரெக்டாக காக்கா வந்தோன்னு போறாவே. மாடி வெளிநாட்டில் வந்த துட்டு அவ்வளோத்தையும் காலி பண்ணிடுவா போல இது. நான் நகை கடைக்கு முதல்ல போனாலும் எனக்கு ஒரு 4 செயின் எடுத்து போட்டுடலான்னு பார்த்தா முட்டிய மாட்டேங்குதே. சரி காக்கா, நீங்கள் உள்ளே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்களேன். அவளுக்கா ரெடி பண்ணி வச்ச ரூமில் தான் என் மாமியாரும் அந்த பையனும் என் மச்சி மாமனும் போய் படுத்துட்டோம். நீங்கள் வேணால் எங்கள் ரூமில் போய் படுத்துக்கங்களேன். பாவம் உங்களுக்கு எங்கனால சிரமம். அப்படியா, அங்கே போய் ரூம் படுத்துட்டாளோ? சரி பரவாயில்ல, நீங்கள் வேணா இங்கே ரூம் படுத்துக்கோங்க வெளியே. நான் வாங்க நம்ம உள்ளே போய் படுப்போம்.
இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க தானே, பெண்கள்லாம் நீங்கள் உள்ளே போய் படுங்க, நாங்கள் இங்கே ஹாலில் படுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நீங்களாம் இங்கே படுக்க வேணாம். என்ன மச்சான்? ஆ சரி மச்சான், சரி மச்சான், நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம்.
ஆ நம்ம மாசமாவா கிளவி இந்த நேரத்துலயே வரணும். சி, என் மாப்பிள்ளைக்கா நான் பார்த்து பார்த்து ஒதுக்கி வச்சு சந்தன குச்சிலாம் பற்றி வச்சுட்டு போனேன். மனசார ஜம்முன்னு வந்து படுத்துக்கிட்டா போல ஏசியை போட்டுக்கிட்டு.
ஆசாமா my darling.
ஆ என்னங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஹாலில் படுக்க போறேன்னு சும்மா தானே சொன்னியா? தெரியும் மனுஷன் வே மனுஷன் கள்ள மனுஷன். அதானே அவள்கிட்ட வேணா சொல்லிட்டேன், அவள் ஹாலில் படுத்து பாடு. வா நம்ம கொஞ்ச நேரம் பெட்ரூம்ல போய் படுப்போம். ஏசிலாம் அங்கதான் இருக்குது, வேக்கும் இங்கே.
இல்லை டார்லிங், போகிறப்போ அந்த லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டு போயிரு, கண்ணு கூசிக்கிட்டு இருக்குது அப்படியே ஏந்து.
ஆ லைட்டு கண்ணு கூசுதாமே, பேசாம கண்ணை நோண்டி வெளியே தூக்கி போட்டா கண்ணே கூசாது. பே மனுஷன், பைத்தியார மனுஷன். எல்லாரும் அங்கே படுங்கன்னாலும் இல்லை இல்லை நாங்கள் இங்கே படுத்துக்கோம், லேடிஸ்லாம் உள்ளே போய் படுங்கோண்டு. சி நமக்குன்னு வந்து வாய்க்குது, தபக்கும் பேக்கலாண்டு பார்த்தா இருக்குது. பெரிய கரைச்சலா இருக்குதுமா. இப்போ என்னதான் செய்யும், ஒன்றும் ஒரு ஐடியாவும் அவன் மண்டைக்கு புலப்பட மாட்டேங்குது. அவன் அவன் பொண்டாட்டினா என்ன பாசமாக்கிறான், கையிலையும் காலையும் தட்டையும் தங்க தட்டிலையில வச்சு தாங்குறானோ. இவன் என்னன்னா இருங்கண்டா, ஆ வேணா பரவாயில்ல நான் இங்கே இருந்துக்கிறேனா. பெரிய அப்படியே இது உதவி செய்யறதுல அப்படியே சக்திமானு வந்துட்டார். அம்மா நான் ஹலிமா மச்சி கூட போய் படுத்துறவா? ஏன்டி இங்கே படுக்க மாட்டியா? இல்லைம்மா இங்கே ஒரே டிராஃபிக் ஜாமா இது, மச்சி அங்கே வர சொல்லி மெசேஜ் வேற பண்ணா, அப்புறம் நான் போவா. அப்படியா கூப்பிட்டாவோ? சரி போ, அவன் ரூமில் வேணா போய் பாடு. ஓகேம்மா, தேங்க்ஸ்மா. ஹாய் மச்சி. மச்சி என்ன தூக்கம் கண்ணை கெட்டுதா? 3 மணிக்கே எழுந்துச்சு போனதுனால? ஆமாம், தூக்கம் வர மாதிரி இருக்குது, வராத மாதிரி இருக்குது.
ச்சே, ரம்லாவை தள்ளிலேருந்து பார்த்ததோட சரியே பேசக்கூட முடியலையே. சரி பேசதான் முடியல, அட்லீஸ்ட் கால் பண்ணியாவது பார்ப்போம் நம்பருக்கு. மச்சான் மச்சான்.
ஆ சொல்லு மச்சான்.
மச்சான் ஒரு மொபைல் குடுறா, கொஞ்சம் முக்கியமான ஒரு ஆள்கிட்ட பேச வேண்டியதுடா.
தெரியும் தெரியும் யார்கிட்ட பேசுவான்னு. அங்கே பில்லோ கீழே தான் இது எடுத்து பேசு.
Thanks மச்சான்.
அடே சத்தம் இல்லாமல் பேசுகிறா, உன்னை பிக்கப் பண்ண வர்றதுக்காக ராத்திரி ஃபுல்லாக தூங்கவே இல்லை நான்.
சரி மச்சான் சரி மச்சான், நீ தான் இட்டியே விழுந்தாலும் தூங்குவியே, தூங்கு தூங்கு. எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவலோ, ஒளி சிந்தும் இரு கண்கள் உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னல்லே என்னல்லே ஏதேதோ செய்கிறதே.
மச்சான் அந்த பக்கத்து வீட்டு நாய்க்கு ஜன்னல் வெளியே பிஸ்கட் போடு மச்சான், காலையிலேயே கத்த ஆரம்பிச்சிட்டு.
நம்மளைத்தான் கலாய்க்கிறானோ, தெரிஞ்சுதான் சொல்றானா தெரியாம சொல்றானான்னு தெரியலையே. சரி நம்ம கண்டுக்காத மாதிரி இருப்போம். சரி மச்சான் சரி மச்சான். இவன் வேற ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான்னு தெரியலையே. ஒருவேளை புது நம்பர்னு எடுக்க மாட்டேங்கிறாவோ. ஒரு மெசேஜ் அனுப்பி விடுவோம்.
என்ன மச்சி ஃபோனை எடுக்காமல் பார்த்துட்டே இருக்கிறா? இல்லை, என் ஃப்ரெண்டு தான் கால் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அந்த பேசுகிறேன் பேசுகிறேன். ஹலோ. ஆஹா ஆமாம், புது நம்பராக இருந்துச்சா, அதான் எனக்கு யாருன்னே தெரியல. ஆமாம், இப்போ தான் நல்லாவே வருதா உங்களுக்கு?
மறந்தா தானே ஞாபகம் வரும். உன்னை தான் பார்க்கலான்னு பார்த்தா நீ தான் வேகமாக ஓடிட்டா, என் ஞாபகமே இல்லை.
இல்லை, மாமா கூப்பிட்டாலா அதனால தான் போயிட்டேன்.
ம் பார்த்தேன் பார்த்தேன். ஈவினிங் நிக்கா சாரி எடுக்க போகணுமே.
ஆமாம், இப்போ தான் என்கேஜ்மெண்ட் ஆன மாதிரி இருக்குதுல்ல, அதுக்குள்ளே நிக்கா சாரி.
எனக்கெல்லாம் அப்படி இல்லைப்பா, எனக்கெல்லாம் அந்த 2 வருஷம் 2 யுகா மாதிரி போச்சு.
எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு.
பக்கத்தில் யார் இருக்கிறா? ஹலிமாவா?
ஆமாம், நானும் அலிமாவும் தான் இருக்கிறோம். நீங்கள் தூங்கலையா இன்னும்?
தூங்கி தூங்கி பார்த்தேன், தூக்கமே வரல. சரி அதான் உன்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசலாமேன்னு.
நிறைய வார்த்தையை பேசிட்டோமே, இப்போ போய் படுங்களேன்.
ஏன் என்கிட்ட பேச பிடிக்கலையோ?
என்னங்க அப்படி சொல்றியோ? பேச பிடிக்காமலையா? உங்ககிட்ட பேசாம யார்கிட்ட பேச போகிறேன்?
யாழ்லா, இது சங்கீத ஸ்வரங்களா? இது தெரியாமல் நான் உன் ஃப்ரெண்டு இப்போ பேசிட்டு ஃபோனை வச்சுட்டு வருவான்னு பார்த்துட்டுலாம் வெயிட் பண்ணிட்டேன்னு. இது இந்த ஜென்மத்துக்கு முடியாது. நம்ம கண்ணாடியை போட்டு படுப்போம். எப்பா எவ்வளோ நேரம் பேசுகிறாலுமா. இந்த என்கேஜ்மெண்ட் ஆனவ பக்கத்தில் மட்டும் படுக்கவே கூடாது, தூக்கமே பாலா பெரும் போல இது. அம்மாடி இவ பேசுகிறத கேட்டு நம்ம தொண்டை தண்ணி தான் வத்துட்டு கொஞ்சம் போல் அடுப்பங்களை போய் தண்ணி குடிச்சிட்டு வருவோம். இது என்ன வீட்டில் காஞ்சூரிங் படம் மியூசிக்லாம் ஓடுது, வீட்டுக்குள்ளேயே அனிமேஷன் எஃபெக்டா? இதே நான் பபிள்ஸ் பபிள்ஸாக பறக்குது கிச்சன்லேருந்து.
Oh my God, இங்கே ஒரு பேன் எடுக்கிறதுக்குள்ள எவ்வளோ டிஷ்ஷஸ். இங்கே டிஷ் வாஷர்லாம் கிடையாதா? Shit, feeling so hungry. இங்கே ஒரு பிரெட் கூடவா இருக்காது பா.
இது என்ன பைப்பை திறந்து வச்சுக்குது, சோப்பு நுரையாக்குது, எல்லாம் வடிஞ்சு ஓடிட்டு இருக்குது கிச்சனில் எல்லாமே. இது யார் செஞ்ச வேலை?
Halima,
ah,
oh my God, careful Halima.
கீழே சோப்பு வாட்டராக இருந்துச்சு.
Ah, that's fine. You are so beautiful.
Thank you so much.
Halima, Halima, stop it. டி நெடுமாடு செத்த பையில உன சாவடிக்காம விட மாட்டேன்டா.
ஆ மச்சான், மண்டையை விட்றா. எதுக்குடா என் மண்டையை பிடிச்ச ஆயிரா?
அடி ஹலிமா, பாரு, உன்னை சும்மா விட மாட்டேன்.
அடே குருட்டு பயல, கண்ணை புரடியிலேடா வச்சுக்கிறேன். நான் அலிமாட காக்கடை எம்முடியாண்டா ஆயிரா பாவி பயல. டே மச்சான் முழிடா, முழிச்சு தொலை. ஆ மச்சான் விட்றா கழுத்தை என்ன இருக்குடா. உன்னெல்லாம் சாவடிச்சாலும் தப்பில்லடா நாயே. நான் பாட்டு படுத்தனா கிடந்தேன், என்னத்துக்குடா வந்து எந்த முடிய பிடிச்ச ஆயிரா? என் கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற 4 முடியும் புடுங்கி வீசிடுவா போல இது. ஏண்டா உனக்கு எனக்கு கல்யாணம் நல்லபடியா முடியுது எண்ணமே இல்லையாடா பாவி. நெடுமாடி இல்லை, அலிமா இல்லை, அப்ப இதெல்லாம் கனவா? மச்சான் சாரி சாரி பூரின்னு. மா ரம்லா எங்கம்மா இருக்கிற? அலிமா அலிமா கிச்சன்ல தான் இருக்கிறான். போ போய் நேரா அவளே போய் அடி. என்ன இனிமே வந்து பிச்சு எடுத்துறாத முடியே. எனது கிச்சன்லயா? மீண்டும் மீண்டுமா? முதல்ல இருந்தா? புயல் அடிச்சது சென்னையிலையா இல்லையா வாழ்க்கையிலையான்னு தெரியலையே. தேவையில்லாம இந்த வீட்டுல வந்து மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்குதே. ஹலிமா அவனை எங்க?
எவனை எங்கங்கிறா?
பிளேட்ஸையா வாஷ் பண்ணிட்டு இருக்கிறா?
இல்லை, பிளேட்டெல்லாம் நாக்க போட்டு நக்கி நக்கி கழுவிட்டிக்கிறேன். நீ கொஞ்சம் வந்து நக்கி தரியா? உம்மாக்காரி என்னன்னா அவ வளர்ந்த கழுவு வேண்டிய டானுக்கு என்னைய வளர்ந்த கழுவு வச்சுட்டு போயிட்டா. மமங்காரன் என்னன்னா வளர்ந்தையா கழுவுறா வெட்டியா கழுவுறான்னு.
வேற யாராச்சும் வந்தாலோ?
ஆமாம், 4 பாச்சான் 2 பள்ளி 5 கொசு வந்துச்சு. கூப்பிடவா பேசுறியா?
அப்பாடா, ஈவினிங் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகணுமே. நல்லா ரெடியாகும் சூப்பரா.
ஆமாம், வளர்ந்து வெட்டி அவ்வளோத்தையும் கழுவி வேர்த்து தொப்பழிஞ்சிட்டு வர வேண்டிதான்.
ஹலிமா பிள்ளை வளர்ந்து கழுவிட்டியா?
இல்லைம்மா, இன்னும் கழுவிட்டே தான் இருக்கிறேன்.
வாப்பா மூசா என்ன செய்கிறாங்க?
இல்லை மாமி, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
அப்படியா? சரிம்மா, சரி சரி. ஹலிமா நான் வளர்ந்தெல்லாம் கழுவிக்கிறேன், நீ போ, நீ போய் பாடு.
வேணாம்மா, நானே கழுவிக்கிறேன். அங்கே போனால் திருப்பி வைதா மாமி வேறு வேலையாவோ, அதுக்கு நான் இதை முடிச்சுட்டே வந்து படுக்கிறேன். நீங்கள் டேப்லெட் போட்டு படுங்கம்மா கொஞ்ச நேரம்.
சரிடி பிள்ளை.
இவன் என்னத்துக்கு நம்மகிட்ட வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு போகிறான், பேமொழி முழிச்சிட்டு போகிறான். இவன் மூசாவாக இருப்பானா லூஸாக இருப்பானான்னு நான் யாருக்கு தெரியுது? சே, வந்து வாய்க்குது பாரு. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் நல்லா இப்போ உள்ளே வந்து ஒரு லைக்கை போட்டு போயிருங்க. கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு 2 வார்த்தை சொல்லிட்டு போயிருங்க. அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் முன்ன பின்ன டைமிங் வீடியோ போட்டால் கூட உங்களுக்கு டாங்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரியா? வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே மறக்காமல் சொல்லுங்கள். அந்த மாதிரி என்ன மேட்டருக்கு இவன் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு போயிட்டு இருக்கிறான், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் கொஞ்சம் போட்டு கொடுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.